அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
அல்லாஹு தஆலாவிடம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், நீ நம்பிக்கை கொள்ள வேண்டிய அந்த வாக்குறுதி என்ன என்று கேட்டார். அல்லாஹ் கூறினார், ஆதமே, நீர் வழிபட்டு நடந்தீரானால் நீர் நன்மை செய்வது கொண்டு உமக்கு நான் நன்மை செய்வேன்.
என்னாலும் உம்மை சொர்க்கத்திலேயே வைப்பேன்.
நீர் மாறு செய்து என் நம்பிக்கையை விட்டு விலகினீர் ஆனால் என்னுடைய வீட்டில் நின்றும் புறப்பட வைத்து என்னுடைய நரகத்தைக் கொண்டும் உம்மை அதாபு செய்வேன் என்று சொல்லப்பட்டது.
அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம், யாரப்பு, உன்னுடைய நம்பிக்கையை, உன்னுடைய வாக்குறுதியை, உன்னுடைய நல் உபதேசத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்றார்.
அல்லாஹு தஆலா குரானில் கூறியது, வானத்தின் மேலும் பூமியின் மேலும் மலைகள் மேலும் இந்த நம்பிக்கை எடுத்து காண்பிக்கப்பட்ட போது அவைகள் எல்லாம் பயந்து இந்த நம்பிக்கையை சுமந்து கொள்வதில் இருந்து விலகிக் கொண்டது. ஆனால் மனிதன் இதை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று மலாய்க்கத்துக்கள் அனைவரும் கூறி ஆச்சரியப்பட்டார்கள். இப்னு அப்பாஸ் சொல்வதாவது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நம்பிக்கை சுமந்து கொண்டதற்கும் அவர் மாறு செய்ததற்கும் இடையிலே ஆன நேரமானது லுஹருக்கும் அசருக்கும் இடையிலே உள்ள நேரமாயிருக்கும் என்றார். பின்பு ஆதமுக்கும் ஹவாவுக்கும் இப்லீஸை காண்பிக்கப்பட்டு, இவன்தான் உங்கள் இருவருக்கும் பகைவனாயிருப்பான், உங்களை சொர்க்கத்தை விட்டும் புறப்பட வைக்கப் போகிறான், அவனுடைய பேச்சை நீங்கள் கேட்க வேண்டாம் என்றும் சொல்லப்பட்டது என்றார்.